Tamilnadu டையே உலுக்கி எடுத்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவங்களை நம்ம பார்த்துருக்குறோம். அதுக்கு எதிராக கண்டனங்களை பதிவு செஞ்சுருக்கோம், போராடி இருக்கோம். இதை ஒத்த ஒரு நிகழ்வு கர்நாடகத்தினுடைய ஹாசன் தொகுதியினுடைய எம்பி, அவர் யார் அப்படின்னு கேட்டால் பிரஜ்வல் ரேவண்ணா அப்படிங்கிற ஒரு ரேவண்ணா அப்படின்னு ஒரு எம்எல்ஏவோட பையன். அந்த ரேவண்ணா யாருன்னா மதச்சார்பற்ற ஜனதா தளம் கட்சியினுடைய தலைவர் தேவகவுடாவினுடைய பையன். அதாவது தேவகவுடாவினுடைய பேரன் தான் இந்த பிரஜ்வல் ரேவண்ணா. இவர் 300 பெண்களை சீரழித்து அந்த 300 பெண்களையும் வீடியோக்களை எடுத்து வச்சிருக்கிறாரு. 3000 வீடியோக்கள் வரைக்கும் எடுத்து வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஒட்டுமொத்த கர்நாடகாவிலும் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையும் ஏன் India முழுவதும் அது ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதான் சொல்லலாம். இவர்களுக்கு எதிராக புகார் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தா அவர்களுடைய வீட்டில் வேலை செய்த ஒரு பெண்மணியவே பாலியல் வன்கொடுமை செய்திருக்காங்க. இப்படி அந்த பெண் வந்து புகார் கொடுத்ததுக்கப்புறம் அதை ஒட்டி இன்னும் சில பெண்களும் வந்து சமீபத்தில் வந்து புகார் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக பிஜேபியினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, அவங்க வந்து ஊராட்சி மன்றத்தில் உறுப்பினராக இருக்கிறாங்க. அவங்க ஒரு 2 பெண்களுக்கு கல்வி உதவி கேட்டு வந்து இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவை பார்க்க போயிருக்காங்க. துப்பாக்கி முனையில் பாலியல் வன்முறை செய்து வீடியோ பதிவு பண்ணி மிரட்டி இருக்கிறார். இந்த பெண்மணியும் வந்து வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. இந்த வழக்குகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கு. ரேவண்ணா எம்எல்ஏ வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த பிரஜ்வல் ரேவண்ணா இந்த விஷயம் பேசுபொருளானப்பே ஜெர்மனிக்கு தப்பிச்சு ஓடிட்டதா வந்து இன்னைக்கு விஷயங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இது கர்நாடகாவில் எப்படிப்பட்ட ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, பிஜேபி அப்படிங்கிற பேர் இன்னைக்கு நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் வந்து பிஜேபி மோடியினுடைய விளம்பரங்கள் தான் வந்து அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் கர்நாடகாவில் பிஜேபிங்கிற பேரும் பிஜேபி பற்றியான விஷயங்களும் எதுவும் மீடியாக்களில் வரக்கூடாத அளவுக்கு ரொம்ப தெளிவாக வந்து வரவிடாமல் வந்து பார்த்துக்கிறாங்க பிஜேபியை சேர்ந்த நபர்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது கர்நாடகா மக்கள் மத்தியில் மதச்சார்பற்ற ஜனதா தளம் பிஜேபியின் மேலே மிகப்பெரிய கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறதான். சமீபத்தில் வந்து எப்படியாவது இந்த விஷயத்துலேருந்து வெளியில் வரணும்ல, எப்படியாவது தங்களை நியாயவான்களாக காட்டிக்கணும்ல, அதனால் வந்து இந்த பிரச்சனையை ஒட்டி அமித்ஷாவும் இன்றைக்கி நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள்லாம் வந்து அடுத்து காங்கிரஸ் கட்சியை வந்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக வந்து அமித்ஷா என்ன பேசியிருக்காரு அப்படின்னா வந்து காங்கிரஸ் ஏன் வந்து இவ்வளோ நாளாக நடவடிக்கை எடுக்கலை, 300 வீடியோக்களை வச்சுக்கிட்டு பென்ட்ரைவோட தெரிஞ்சுக்கிட்டு இருந்த இந்த காங்கிரஸ் ஏன் ஒரு வருஷமாக கையிலே வச்சுருந்துருக்கீங்க, ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு இந்த நிர்மலா சீதாராமன் கேட்குறாங்க. சரி, ஒரு வருஷமாக இவங்க நடவடிக்கை எடுக்கலை, சரி நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பிஜேபியை சேர்ந்த முக்கியமான நபர் பிஜேபியினுடைய தலைமைக்கே கடிதம் எழுதியிருக்கிறாரு. இந்த பிரஜ்வல் ரேவண்ணா மோசமான நபர், இவரை வந்து அந்த ஹாசன் தொகுதியில் வந்து நிற்கிறதுக்கு அனுமதிக்க வேணாம், இவர் மேலே நிறையா பாலியல் புகார்கள் இருக்குது, இவங்களோட கூட்டணி வைக்க வேணாம் இப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் எழுதியிருக்காருன்னு. இது குறித்து பிஜேபி எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. ஒரு வருஷமாக இந்த கிரிமினலை வந்து பாதுகாத்து வந்திருக்க வேலையை தான் இன்றைக்கி பிஜேபி வந்து செஞ்சிருக்கு. பத்திரிகையாளர்கள் இன்னொரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. மல்யுத்த வீராங்கனைகளை வந்து பாலியல் வன்கொடுமை செய்த பிரிஜ்பூஷன் சிங்கினுடைய பையனுக்கு நீங்கள் எப்படி வந்து எம்பி சீட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. உடனே இந்த நிர்மலா சீதாராமன் கொதிச்சு போய் அவர் மீது எந்த ஆதாரமுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசியிருக்காங்க. எந்த ஆதாரமும் இல்லாமையா வந்து மல்யுத்த வீராங்கனைகள் அவ்வளோ நாள் போராடினாங்க, ரோட்டில் இறங்கி போராடினாங்க, பதக்கத்தை தூக்கி போட்டாங்க, எல்லாம் நடந்துச்சுல.
அதோட விளைவாக தானே மல்யுத்த சம்மேளனத்தினுடைய தலைவர் பொறுப்புலேருந்தே இந்த பிரிஜ்பூஷன் சிங்கு வெளியே போனார். நீங்களே நீக்குனீங்க. அதுக்கப்புறம் வந்து இவரோட பிரிஜ்பூஷன் சிங்கினுடைய ஆதரவாளர் மீண்டும் மல்யுத்த சம்மேளனத்தினுடைய தலைவராக கொண்டு வந்தீங்க. அதுக்கு எதிராகவும் அந்த பெண்கள் வந்து கடுமையான போராட்டங்கள் நடத்தினாங்க. அதை ஒட்டுமொத்த India வே பார்த்துச்சுல, காரி துப்புச்சுல, உலகமே காரி துப்புச்சுல. இந்த நிகழ்வு கூட வந்து சர்வசாதாரணமாக கடந்துட்டு போகிறாங்கல்ல இந்த நிர்மலா சீதாராமன். இதைத்தான் நம்ம ஃபாசிஸ்ட்னு சொல்கிறோம். பாதுகாக்கிறது, இந்த குற்றவாளிகளை பாதுகாக்கிற வேலையை செய்கிறாங்க. இந்த பிரிஜ்பூஷன் சிங்கை மட்டும் பாதுகாக்கலை, இவர்கள் பாதுகாத்த வரலாறு நிறையா இருக்குது. Tamilnadu டிலே எடுத்துக்கோங்க, நிர்மலா தேவி அப்படிங்கிற ஒரு பேராசிரியை, அவங்க அரசு உயர் பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும், குறிப்பாக அன்றைய ஆளுநர் பிஜேபியின் மூலமாக வந்த பன்வாரிலால் புரோஹித் உட்பட பல்வேறு உயர் அதிகாரிகளுக்கும் கல்லூரி பெண்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்துவதற்கு வந்து பேரம் பேசின ஆடியோக்களும் வீடியோக்களும் வெளியில் வந்து ஒட்டுமொத்த Tamilnadu ஏ காரி துப்புச்சு. அந்த நிர்மலா தேவிக்கு இன்னைக்கு வந்து 10 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதில் குற்றம் சாட்டப்பட்ட இல்லை அந்த குற்றத்திற்கு முக்கியமான காரணமாக இருந்த உயர் அதிகாரிகளும் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் உட்பட யாரும் தண்டிக்கப்படவில்லை, பாதுகாக்கப்பட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி சிறுமி ஆசிப்பாவை ஒரு கோவில் கருவறைக்குள் வைத்தே அப்பா, பையன், உறவினர்கள் இப்படி அனைவரும் வந்து சீரழித்து கொன்றார்கள். அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள் இந்த பிஜேபிக்காரர்கள். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமை கும்பல்களை ஆதரித்தவர்கள் தான் இந்த பிஜேபி கும்பல். ஏன் சமீபத்தில் கூட நம்ம மணிப்பூரில் பார்த்தோம், 2 பெண்களை நிர்வாணமாக இழுத்துட்டு வந்ததை கண் முன்னாடி பார்த்தோம். ஒட்டுமொத்த India வே கொதித்தெழுந்துச்சு. ஆனால் அதை பற்றி இந்த மோடியோ நிர்மலா சீதாராமனோ இவர்கள்லாம் யாரும் வாயே திறக்கலை. குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருந்து குற்றவாளிகளை பாதுகாத்தார்கள். அதான் நடந்துச்சு. அரசு அதிகார வர்க்கமே துப்பாக்கிகளை குடித்து அந்த குக்கி பெண்களை சீரழிக்க வைத்ததும் குக்கி மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியதற்கும் உதவியாக இருந்தது. இப்படி இந்த விஷயங்களை நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளோ கொடூரமாக இந்த பிஜேபி கும்பல் பாலியல் வன்முறை செய்யக்கூடிய இந்த குற்றவாளிகளை பாதுகாத்திருக்கிறாங்க. விளைவு, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்லாம் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் நம்பர் 1 இருக்குது. இந்த பாலியல் வன்கொடுமை குற்ற கும்பல்களை எப்படி தண்டிப்பது அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கி ஒட்டுமொத்த சமூகத்திலும் எழுந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். இந்த மாதிரியான சம்பவங்கள் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இன்றைக்கி மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அப்போ இந்த கிரிமினல்களை யார் தண்டிக்க போகிறது? இன்றைக்கி வந்து காங்கிரஸே வந்து கைது பண்ணி இன்றைக்கி உள்ளே வச்சுட்டாங்க. ரேவண்ணாவையும் இன்றைக்கி பிரஜ்வல் ரேவண்ணா உள்ளே வச்சுட்டாங்க. இவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும்? அப்போ இது வரைக்கும் இவர்கள் வந்து என்ன வேணாலும் விடுதலை செய்யக்கூட வாய்ப்பு இருக்குது. இவர்கள் வெளியில் வரலாம், இவர்கள் மீதான வழக்குகள் நீர்த்து போக செய்யப்படலாம், அப்படி எது வேணாலும் நடக்கலாம். அதே போல் வந்து இன்றைக்கி நிர்மலாதேவி விவகாரத்தில் என்ன நடந்திருக்கு? ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் உட்பட அரசு அதிகாரிகள் அனைவரும் தப்பிக்கப்பட்டாங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் யார் வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து உதவி செஞ்சாங்களோ அவங்க வந்து இன்றைக்கி தண்டனை அனுபவிக்கிறாங்க. குற்றவாளிகள்லாம் வந்து தப்பிச்சிட்டாங்க. இன்னும் இப்படி போட்டால் பல்வேறு விஷயங்களை சொல்லலாம். ஆசிபா வழக்கிலையும் வந்து குற்றவாளிகளே நிரபராதிகளாக வந்து ஆக்கப்பட்டாங்க. பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகள் வந்து விடுவிக்கப்பட்டாங்க. பல்வேறு மக்கள் மத்தியில் எதிர்ப்பு தெரிவிக்கிறதும் தான் இன்றைக்கி பேரளவுக்கு அவர்களை மீண்டும் வந்து அதை தண்டனைக்குள்ளே வந்து கொண்டு வந்து திரும்ப வந்து நீதிமன்றம் வந்து வழக்கு எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ இது போன்ற சம்பவங்கள் எதை காட்டுகிறது அப்படின்னா, இந்த அரசும் அதிகார வர்க்கமும் எப்படி இந்த பாலியல் கிரிமினல் குற்றங்களை தொடர்ந்து பாதுகாக்கிறார்கள் அப்படிங்கிறதான் நம்ம தொடர்ந்து வந்து பார்த்து வருகிறோம். அதுலேயும் இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் முக்கியமாக இந்த குற்றவாளிகளை எந்த அளவுக்கு வந்து கவனமாக பாதுகாக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ இதையெல்லாம் வந்து முறியடிக்கணும் அப்படின்னா மக்கள் நம் களத்தில் இறங்குவது தான் வந்து ஒரே தீர்வு. மக்கள் களப்போராட்டங்களை அதிகமாக கட்டியமைக்கணும். இது மட்டும் இல்லை, இந்த பாலியல் குற்றங்கள் நடப்பதற்கு காரணமாக உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு நம் களத்தில் இறங்க வேண்டும். இன்றைக்கி ஆபாச இணையதளங்களாக இருக்கட்டும், அதை முடக்குவதற்கும் அது சுத்தமாக இல்லாமல் தடை செய்வதற்கும், போதை ஆபாச கலாச்சாரங்கள் அனைத்தும் ஒழிக்கப்படுவதற்கும் மக்கள் களத்தில் இறங்கணும். அப்படிப்பட்ட களத்தில் இறங்குவதும் மக்கள் நம்ம ஒன்றுபட்டு நிற்பது அப்படிங்கிறதும் தான் இந்த பாலியல் கும்பல்களையும் கிரிமினல் கும்பல்களையும் அச்சுறுத்தும். அப்படி நம்ம எதிர்த்து நின்று இந்த பாலியல் கும்பல்களை வீழ்த்துவோம். அப்படிப்பட்ட போராட்டங்களை முன்னெடுப்போம். நன்றி.